ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு. அனிஷா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பைக்கில் போகிறோமோ கடற்கரைக்கு. ஃபஸ்ட் டைம் கடற்கரைக்கு பைக்கில் போகிறோம். ஆண்டனி வந்து அம்மா, தங்கச்சி, தங்கச்சிகள் எல்லாரையும் கூப்பிட்டு கிளம்பிட்டான். சஜிட்டி அன்சுட்டி எல்லாம் போயிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பின்னாடியே போயிட்டு இருக்கோம். சத்தம் கேட்குமா? ஆமா, ரன்னிங்லேயே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி திட்டிடாதீங்க. இது வந்து ஸ்லோவாக போகிறேன். வண்டி இருபதுல தான் போகுது. அது வேற இந்த ரோடு வந்து என்ன சொல்கிறேன்னா க்ளீனாக வண்டிகள்லாம் வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மெதுவாக போகலாம். நம்ம கிட்ட நெருங்கிட்டோம். உள்ளே போயிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம் ஜாலியாக. என்ன பண்ணுறோன்னு சொல்லி பார்ப்போம். குட்டீஸ்க்காக தான் இன்னைக்கு வந்து இந்த பிளான். குட்டீஸ் வந்து என்ன சொல்கிறது ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க பார்க்கணுன்ட்டு, அதான் இந்த பிளானிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம உள்ளே கிராஸ் பண்ணியாச்சு. ஆண்டனி அதோ தான் போயிட்டு இருக்கான். ஃப்ரண்ட்டில் காரில் போயிட்டு இருக்கான். தெரியுதா? ஃப்ரண்ட்டில் காரில் போயிட்டு இருக்கான். சரி, கடற்கரை போய் பார்ப்போமா இனி? Okay done. நான் வந்து இறங்கிட்டாங்க. இனி நம்ம இதில் விட்டுட்டு போக வேண்டியதான். போமா? ஆ நான் ஏன் நானும் என் பொண்டாட்டி ஜாலியாக பைக்கில் வந்துட்டோம். உனக்கு வண்டி ஓட்டினதுக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? மொட்டை பயலாக சிங்கிளாக வர்றதுக்கு உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தேன்ல,
அதனால ஒன்றும் தெரியலையோ?
வண்டியில போட்டு லைட்டை போட்டு லைட்டை போட்டு
கரண்ட் இல்லாமல்.
வேற முடியணும்னு
ஆமாம், நவாப்பழம் நவாப்பழம் யாருக்கெல்லாம் வேணும் பாருங்க. கடற்கரைக்கு நவாப்பழம், அப்புறம் முறுக்கு மிச்சர்லாம்
முறுக்கு மிச்சரு.
நாங்கள் எப்போ கடற்கரைக்கு வந்தோம்னாலும் திங்கிறதுக்கு ஏதாவது இல்லாமல் வரவே மாட்டோம்.
ஆமா, அதான் மிச்சரு, காரச்சா,
நம்ம சஜி குட்டிலாம் வந்தோடனே உள்ளே சாடிட்டான். இவ்வளோ நேரம் அலவுண்ட் ஆகிட்டோம் அவனை.
முறுக்கு, ஸ்வீட்டு எல்லாமே இருக்கு.
ஆமாம், காலையிலே வந்து நல்லா சாப்பாடுலாம் செஞ்சு சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக போகணும். நம்ம ஒரு டைம் காடை சாப்பிட்டனாலும் செம்ம ஜாலியாக இருந்துடலாம். ஆனால் அதுக்கு வந்து வார எல்லாருமே
ஏதாவது வேலை செய்யணும்,
கோஆப்ரேஷன் பண்ணணும்.
இல்லாட்டி ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிரும்.
சரி ரைட்டு, விட்டு போவாங்க. கொஞ்சம் போமா? ம் நம்ம வரும்போது சொன்னதுல தங்கச்சிகள்லாம் வராங்கன்னு சொன்னோம். தம்பிகள் வர்றது, மாப்பிள்ளைகள் வர்றதெல்லாம் சொல்ல மறந்துட்டோம். அவங்களும் வந்திருக்காங்க பைக்கில் தனியாக வந்திருக்கானுவன். மருமகன் எல்லாம் வந்திருக்காங்க. சஜுட்டி ஏக்கால தான் இவ்வளோ நேரம்?
கணேஷ் ஏதாவது சொல்ல விரும்புறியா?
சொல்ல விரும்பலை.
ஏன்
சைஸ் கேளுங்கப்பா.
மண்ணில் கிடந்து உருண்டை கிடக்கல. சதீஷ் நீ என்ன சொல்ல விரும்புறா? பயங்கரமா பேசுவாமே, ஏதாவது பேசு.
ஏன்
ஏ எலும்புல
பேசல ஏம்பல இப்படிதான்
இங்க வாழ, இந்த சைடு வாழ, இங்க வா, இதுல நில்லு. நம்ம ஊர் நம்ம ஊர் கடற்கரையை பத்தி நீ என்ன நினைக்கா?
பயங்கரமான கடை,
நில்லுல இங்க, இதுல நில்லு, இங்க வா. எலும்பு இதுல நில்லு, மண்டையில கொட்டி விடுவேன். ஆ இப்போ சொல்லு, நம்ம கடற்கரை எப்படி கடற்கரை?
பயங்கரமான கடை.
அங்க ரெண்டு பேர் கிடந்து தனியாக கிடக்கானுவேன், மாப்பிள்ளையும் தம்பியும். அன்சுட்டி அன்சுட்டி எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா? எவ்வளவு ஜாலியா இருக்கு?
சுரேஷ் சுரேஷ் சுரேஷுக்கு பாரு, சுரேஷ் பாரு பாரு.
சஜுட்டி உனக்கு ஜாலியா இருக்கா? ஆ விடு, கை விடு.
ரெண்டு ரூபாயா?
ஆனா பயந்தாங்க வாய் மட்டும்தான் கையெடு. ஆ விடு விடு. சரியான பயந்தாங்குழியா இருக்கானா இவன்.
தள்ளி நில்லுங்க ஐயா.
எங்க அம்மா இன்னைக்கு தான் ஜாலியா வந்திருக்கா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளியே.
கல்யாணம் முடிஞ்ச பிறகு
அப்படியா? ஆமா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒன்னா இப்பதான் வந்திருக்குமோ இல்லையோ? வெளியில போனது அப்படியா?
கல்யாணம் முடிஞ்ச பிறகு பீச்சுக்கு இப்பதான் வந்திருக்காங்க.
உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறவா?
முன்னாடி பொட்டை பிள்ளை இருந்தது.
அப்படியா? அதுக்குள்ள வந்ததே இல்லை. சரி ரைட்டு. நீங்க கடற்கரைக்கு எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
நாங்க கல்யாணம் முடிஞ்ச பிறகு
கடற்கரையில தான் பாதி நாள் கிடந்திருக்கீங்களோ?
இங்க வர முன்னாடியே நில்லுங்க.
கீழே விழுந்தால டவுசரு.
இப்ப சஜுட்டி உன்னை தூக்கி அதுல கொண்டு விட்டுட்டேன்னு வச்சுக்க, என்ன பண்ணுவா?
சஜுட்டி வா. ஏன் டவுசரு சஜுட்டி அங்க நாய் வரும், ஓடிந்துரும், இங்க வந்துரு. இந்த ரெண்டு மூஞ்சியும் பார்த்தா எப்படி தெரியுது? ஒரே மாதிரி தெரியுதா? அன்சுட்டி ஆமாவா?
இல்ல நான் இங்க
அன்சுட்டி உன் சின்ன வயசு போட்டோவை பார்த்துருக்கியா? உங்க அம்மா மூஞ்சி மாதிரி இருக்கா?
இல்ல பார்த்தது இல்லப்பா.
யா வேற யார் மாதிரி இருக்கு? அன்சுட்டி
விளையாட்டு.
சொல்லலாம். அனிசா அன்சுட்டி சின்ன வயசு போட்டோ யார் மூஞ்சி மாதிரியே இருக்கும்?
அவி அம்மா மூஞ்சி மாதிரி
அச்சசல் சின்ன சந்தியா பத்தியா?
ஜாலியா இருக்கு.
நம்ம பழவயசு இப்போ பயங்கரமா இதுல ஏதோ கோயில். பழவயசு இது என்ன கோயில்? ஏதோ சிவன் சிலை கட்டி வச்சு. சிவன் சிலையா அது? சிவன் சிலையா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? நண்டா உள்ள ஓடிட்டோ கிடக்கா? இந்த சின்ன சின்ன பொந்தா கிடக்கும், அதுக்குள்ள எல்லாம் நண்டா கிடக்கும். கிடக்கா? அது அங்கங்க, ஆமா அங்கங்க பொந்து போடணும். இது வரல அப்படித்தானே? அது வேற எந்த பொந்து வழியா வெளியே வந்திருக்கும். சஜிட்டு என்ன பண்றா? அண்டை என்ன பண்றா? ஆ சுட்டி விளாண்டது போமா, கிளம்புமா? கோயில்லாம் பயங்கரமா கட்டியிருக்கீங்க. இந்த மாதிரி செம்மையா இருக்கு. இது டெக்கரேஷன் யாரு?
நானும் சதீஷ்
அடையா சரி கிளம்புமா. ஏ சுத்தி சுத்தி கோயிலா கட்டி வச்சிருக்கிய கணேஷ் என்ன?
சுரேஷ், எனக்கு எனக்கு போட்டோ ஷூட்டு ஆமா வேற லெவல்ல முடிஞ்சு.
சரி கிளம்புமா. ஆ அடையா போட்டோ ஷூட் நல்லபடியா முடிஞ்சா? வெற்றிகரமா முடிஞ்சா?
என்ன இருக்கு
யார் வசந்தா எடுத்தான்?
இது எப்படி இருக்கு?
செம்ம.
செமையா எடுத்தான். அடுத்தாப்புல
ஏ டவுசர் என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏலா என்ன பண்ணியா? ஆ சூப்பர். சஜுட்டி
இதை விட வேற லெவல் நேச்சர் ஒன்று காட்டுட்டா.
ஆ சஜுட்டி என்ன பண்ணியா?
பண்றேன்.
சரி வா, கடற்கரை எப்படி இருக்குன்னு சொல்லு எல்லாருக்கும். நீங்க எல்லாரும் கடற்கரைக்கு வாங்கன்னு கூடு. ஆ சொல்லு, நீ சொல்லு.
கூப்பிடல இல்ல கூப்பிடு.
சூப்பரா இருக்குல்ல போட்டோ?
எப்படி இருக்கு?
எங்க இருக்குது?
நீ பாக்கலையாங்க?
எங்க இருக்கு? எடுத்துக்கடு,
அட கிறுக்கா, எவ்வளவு பெருசா அதுல இருந்துச்சு.
எடு, எடுத்துக்கிடு.
அது அங்க தூரப்பட்டு வந்துட்டானா?
தூர போட்டாச்சு.
சரி ரைட்டு கிளம்புவோமா?
நீ வேண்டாம்னு நினைச்சிட்டான் நானு.
ஏன் கடற்கரை நல்லா இருக்கும்?
ஆமா,
சரியா? என்ன நல்லா இருக்கு கடற்கரையில?
இங்க மண் வச்சு ஜாலியா விளையாடலாம்.
அப்படியா? எல்லாரையும் கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு.
எல்லாரும் இங்க வாங்க, இங்க ஜாலியா இருக்கு.
அப்புறம்
அப்புறம் என்ன,
அவ்வளோதானா?
அங்க போய்
சரி வா, எலும்பு எலும்பு. சரி நாங்கள் போயிட்டு வரோம், டாட்டா. மாமா வரமாட்டானோ? ஏ அன்சுட்டி ஓடியாங்க ஓடியாங்க.
ஏய் வாங்க, செருப்பு போடுங்க.
சரி கிளம்புமா அப்போ?
ஆ போலாமா? ஓடியாங்க.
சரி ரைட்டு கிளம்புமா.
ம் ஆ வண்டி சாவி எங்க?
ஒரு செல்ஃபி போட்டு விடுமா எல்லாரும் தம்ப்நெயிலுக்கு?
ஆ போடுமா போ. சரி கார் சாவி எங்க?
ஆ பாக்கெட்டில் தான் இருக்கு எல்லாம்.
கார் சாவி
ஆர்வலைங்க ஒரு செல்ஃபி எல்லாம் நின்று எடுக்குமா? வசந்தி வா, எல்லாரும் நின்று ஒரு செல்ஃபி எடுப்போம். பழசு வா, ஆ தூக்கிட்டு வா.
அது சோடுக்காம சோடுக்காம பாரு.
அனிஷா அனிஷா இல்லைங்க கூப்பிடு. கிளம்புவோம். எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு இன்னைக்கு ஃபேமிலியோட.
பாய் சொல்லுங்க.
ஏ வாங்க போறாங்க.
பாய் பாய்.
ஓடியாங்க.
இல்லைங்கம்மா சதிட்டு வா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏய் முள்ளு இருக்கும்.
நீ தான் சொல்லணும்.
ஓடி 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 ஓடியா ஓடி
ஓடியா பிறகு இல்லை நாளைக்கு கூப்பிட்டு வர மாட்டேன்.
நாளைக்கு வரணும். ஓடியா.
அப்போ நாளைக்குமே வேண்டாம். ஆன்சர் நீ சொல்லுமா. ம் சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஏ காதுடா நீ கத்து.
சத்தமா சத்தமா கத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ம்.